அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
மஞ்சு, மஞ்சு இரு.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசுல? விடுங்க உன்னிட்டா. நேத்து ராத்திரி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா நீங்க என்கிட்ட ஒண்ணும் പറഞ്ഞില്ല. എന്താ இது?
ஓ மஞ்சு இரு இரு, நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளு.
என்ன விடாம പറഞ്ഞ. விடு உன்னிட்டா.
இத பாரு, உனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் உனக்கு எதுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்த நம்மளை விட நல்லா ஹேண்ட் பண்றதுக்கு Priya வுக்கு தெரியும்.
ஐயோ, நீங்க விடு விடு உன்னிட்டா.
அவ புத்திசாலி. மஞ்சு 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 மஞ்சு, ஐயோ மஞ்சு, நான் சொல்றத கேளு. Priya வை நம்பி இதை விட்டுருவோம். ஒருவேளை அவளால முடியல, நம்ம உதவி தேவைப்படும் போது அப்போ நம்ம உதவி பண்ணுவோம். நீ ஏன் டென்ஷன் ஆகுற? சரி வா, டிஃபன் சாப்பிடலாம். நம்ம டாக்டர் பார்க்க போகணும்ல.
ஆமா, இப்ப நான் டாக்டர்கிட்ட போய் நூறு வருஷம் வாழணுங்கிறதா முக்கியமா?
ஐயோ
அங்க என்ன மோன எந்த நிலைமையில இருப்பான்னு தெரியலையே. அந்த ஆளுங்க என் பொண்ணை எப்படி எல்லாம் படுத்தி வச்சிருக்காங்களோ. ஐயோ, சும்மாவே அந்த ஜனங்க தைய தக்கான்னு குதிப்பாங்க.
மஞ்சு,
அவ்வளவு மோசமான ஃபேமிலி அது.
ஐயோ மஞ்சு, கொஞ்சம் பொறுமையா இரு.
இப்போ முதல்ல நாங்க போய் என் பொண்ணு எந்த நிலைமையில இருக்கான்னு நான் நோக்கிட்டு வரேன். என்ன விடுங்க.
மஞ்சு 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 ப்ளீஸ்.
Arjun நெல்லுடா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
ம், இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசன மரியாதை கெட்டு போயிடும். யாருக்கிட்ட நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? ஏதோ நான் பெத்த புள்ளையாச்சேன்னு இத்தனை நாளா நீ சொன்னதுக்கெல்லாம் ஆமா போட்டுட்டு இருந்தா அதையே நீ பெருசா எடுத்துக்குவியா? இத்தனை நாளா நீ செஞ்சதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தது நீ என்ன ஒன்னா பண்ணணுங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. நீ என் தலைக்கு மேல வளர்ந்திருக்கலாம், நீ பெரிய ஜியோ எல்லாம் ஆயிருக்கலாம், ஆனா நீ நான் பெத்த புள்ளடா. உன்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு உன் காலையை சுத்தி சுத்தி வர்ற இந்த புள்ளைய, இந்த வீட்டு மகாலட்சுமிய, என் மருமகளை எவ்வளோ ஒரு தெரு பொறுக்கிக்காக கேவலப்படுத்தி பேசுவ, அதை நான் வேடிக்கை பார்த்து நிப்பேன்னு நினைச்சியா? ஜாக்கிரத.
எதிர் வீட்டு பொம்பளை யாருடா? என் மருமகளோட அம்மா, என்னோட சம்மந்தி. அவங்கள அந்த வந்தனா கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம கொல்ல பாத்திருக்கா. அந்த திமிர் எடுத்த ராட்சசி எவ்வளவு தைரியம் இருந்தா என் சம்மந்திய கொலை பண்ண நினைச்சிருப்பா. கேட்கறதுக்கு ஆளுங்க யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சிட்டாளா? நான் இருக்கேன்டா. என் சம்மந்திக்கு எதுனாலும் நான் கேட்பேன். அந்த வயசான மனுஷிக்கு ஈவரக்கம் பார்க்காத ஒருத்திக்கு நீ சப்போர்ட் பண்றியா? உனக்கு உன் பெத்தவளை எதிர்த்து நிக்க தைரியம் இருந்தா பண்ணுடா, வந்து நில்லு. அந்த தறி கெட்டவளுக்கு வக்காலத்து வாங்கு. ஆனா நான் சும்மா விட மாட்டேன். நீ அந்த ஓடுகாலியை காப்பாத்தி விடா, காப்பாத்திடுவ. என் உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் அது நடக்காதுடா.